ஹாய். நம்ம ஒவ்வொருத்தரும் உணர்ந்திருப்போம், இந்த உடல் தான் பிறவிகள் பிறந்து வருது, ஆன்மா வந்து பல பயணங்கள் கடந்து வருது அப்படின்னு. இந்த பிறவியில் நம்ம பகவானை போய் கடைசியாக பார்த்துட்டு மறுபடியும் பிறந்து வருவோம் பார்த்தீங்களா? அந்நேரம் இதே சரீரம் தான் நமக்கு கிடைக்கும், ஆனால் சின்னதாக கிடைக்கும். பகவான்கிட்ட எப்படி கொடுத்தோமோ அப்படி தான் நமக்கு கிடைக்கும். அதனால் எந்த டேமேஜும் பண்ணாமல் பகவான்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா இப்போல்லாம் பிறக்கிற குழந்தைங்களுக்கே கிட்னி ஃபெயிலியரு, கண்ட நோயும் வருது. ஏன்னா அப்படி தான் கொண்டு போய் திருப்பி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் பகவானை நாம் உணரணும். ஸ்கூலுக்கு போன உங்கள் குழந்தை மட்டும் உங்களை அப்பா அடிப்பாங்க, நல்லா படிக்கணும் அப்படின்னா நினைக்கணும்னு தோணுதில்ல. அது மாதிரி வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போகும்போது அப்பாவை நேருக்கு நேர் பார்த்து ஃபேஸ் பண்ணணும். இல்லைன்னா சரியாகவே படிக்காத குழந்தைங்களுக்கு டியூஷன் வச்சு பின்னாடி நம்ம மறுபடியும் நீங்கள் அனுப்பிவிடுவீங்க இல்லையா? அது மாதிரி சரியாகவே வாழாத குழந்தைங்க மறுபடியும் டியூஷன் மாதிரி போக திரும்பி இந்த உலகத்துலேயே நம்ம பிறவி எடுக்க வேண்டியிருக்கும். வயசானவங்க கூட இந்த சொத்தை விட்டுட்டு போகிறோமே, குழந்தைங்கள விட்டுட்டு போகிறோமே அப்படின்னு கவலைப்படக்கூடாது. ஸ்கூல் விட்டு போகும்போது ஒரு குழந்தை எப்படி அம்மா அப்பாவை பார்க்கணுன்னு ஆசைப்படுதோ அதே மாதிரி பிறவி முடித்து தன் குழந்தை தன்னை பார்க்க வர்றதை பகவான் ஆசையோடு காத்துட்ருப்பாரு. அதனால் எந்த கவலையும் படாமல் பிறவியை முடித்து இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கு பகவானை பார்க்க போகிறோமே, என்னோடய அப்பாவை பார்க்க போகிறேனே அப்படின்னு ரொம்ப ஆசையோடு நம்ம காத்துட்ருக்கணும். என்னை கஷ்டப்படுத்தாமல் போற்று அப்படின்னு ஒரு பாட்டிமா அன்னைக்கு சொல்கிறாங்க. ஒரு பாட்டிமா என்னடான்னா நைட்டு ஜாமத்தில் எழுஞ்சி தலையிலேயே தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. நான் ரொம்ப நாடுறேன் அப்படின்னு. அவங்களுக்கு 70 வயசுக்கு மேலே இருக்கும். தலையில் தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. இந்த வீடுக்காக தாண்டி நீ என்னை கஷ்டப்படுத்துற அப்படின்னு அவங்க மக கூட சண்டை போடுறாங்க. நீ ராஜாதி ராஜன் ஆண்ட நாடையே இன்னைக்கு யாரோ ஆள்றாங்க. நம்ம ஆஃப்டர் ஆல் ஒரு வீடை கட்டி வச்சுட்டு இந்த வீட்டுக்காக சொத்துக்காக அப்படின்னு இந்த உலகத்தில் தங்க ஆசைப்படக்கூடாது. பகவானை பார்க்க போகிறோங்கிற சந்தோஷத்தோட என்ன ஸ்கூல் விட்டு போகிற ஒரு குழந்தை எவ்வளவு ஆசையாக அம்மாவை பார்க்கணுன்னு ஆசைப்படுது. உங்கள் வெளிநாட்டில் இருக்க குழந்தை உங்களை பார்க்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம் பார்த்தீங்களா? வெளியூரில் இருக்க குழந்தை ஃபோன் போட்டு பேச மாட்டேன்னு ஆசைப்படுறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவாக இருக்கிற பகவான் மேலே ஆசைப்படுங்க. அந்த ஆர்வத்தோடு நம்ம இறுதி பயணத்துக்காக எப்பவும் காத்துக்கிட்டு இருக்கணும். ஓகே.